நாடு முழுவதும் 140க்கும் மேற்பட்ட கொள்ளையில் ஈடுபட்ட பிரபல கொள்ளையர்களை போலீசார் கைது செய்து திருடிய பொருட்களை மீட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டரமாணிக்கத்தில் கடந்த மாதம் 49 பவுன் தங்க நகை மற்றும் 23 கிலோ வெள்ளி நகைகள் திருடப்பட்டது. இது தொடர்பாக 2 நபர்களை பிடித்து போலீசார் விசாரித்தனர். ஒருவர் மதுரையை சேர்ந்த அழகர்சாமி என்பதும் மற்றொருவர் சோனி ராஜா என்பதும் தெரியவந்தது. இருவரையும் கைது செய்து 43 பவுன் தங்க நகைகள் மற்றும் 15 கிலோ வெள்ளி பொருட்களை மீட்டனர். சோனி ராஜா மீது கேரளா, ஆந்திரா, தெலங்கானா, தமிழ்நாடு உட்பட நாடு முழுவதும் 140 வழக்குகள் பதிவாகியுள்ளது தெரியவந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கவரைத்தெரு பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அப்பகுதியில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அஜித்குமார், முகமது அத்தீப், சையத் ஷா நவாஸ், கௌதம் உள்ளிட்ட 5 பேர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருப்பது கண்டறியப்பட்டது. இதில் கௌதம் தப்பி ஓடிய நிலையில் மீதமிருந்த 4 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதில் சையத் ஷா நவாஸ் கல்லூரி மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.